இந்த 4 மலையிலையும் இந்த மழை நெல் நனைஞ்சுன்னா முளைச்சி போயிடும். விவசாயிகள் ஒரு மிகப்பெரிய
மதுரை மாவட்டத்துல முக்கியமான தொழிலா இருக்கிறது விவசாயம்தான். வறட்சி, வெள்ளம், மூலப்பொருட்களோட விலை உயர்வு, கூலியாட்கள் பற்றாக்குறைன்னு பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க விவசாயிகள். இது போதாதுன்னு கஷ்டப்பட்டு விளைவிச்ச நெல்லை விற்க முடியாம அதுவும் வீணா போறதை பாக்குற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க விவசாயிகள். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்புறதுல பல சிக்கல்களையும் நஷ்டத்தையும் அவங்க சந்திக்கிறாங்க. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, அலங்காநல்லூர், சோழவந்தான், மேலூர், திருமங்கலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் அறுவடை செய்யப்பட்ட லட்சக்கணக்கான டன் நெல் சாலையோரங்கள்ல மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. குவிச்சு வச்சிருக்க நெல்லை கொள்முதல் செய்யறதுல அதிகாரிகள் லேட் பண்றதா விவசாயிகள் சொல்றாங்க. இந்த தாமதத்தால திறந்த வெளியில கிடக்கிற நெல்லு மழை வெயில்ல காஞ்சி போய் வீணாகுது. இப்போ வெயில் உச்சமாகி அங்கங்க கோடை மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில நனைஞ்சு நெல்மணிகள் முளைத்து வீணாகிட்டு இருக்கு.
மழை பெஞ்சா அதுக்கு பாதுகாப்பு இல்லையே, அதனால வீணாக போகுது இல்லையா? அவங்க அளந்து போயிட்டா ஒன்றும் இல்லை. விவசாயிகளுக்கு அளக்காமல் கிடக்கும் பட்சத்தில் காய்ச்சல் நனைஞ்சா முளைக்குது, விவசாயம் வெட்டியாக போயிடுது. அதனால் எந்த ஒரு 4 ஊர் 5 ஊருக்கு கூட ஒரு சென்டரை கொடுத்து அதை ரெகுலராக அந்த அறுவடை முடிய வச்சு எடுத்தாங்கன்னாக்கா விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும்.
அறுவடை செஞ்ச நெல்லை எடை போட்டு மூட்டை கட்டுறதுக்கும் வண்டியில ஏத்துறதுக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலையும் இருக்கு. அதிகாரிகள்கிட்ட கேட்டா கொள்முதல் செய்யாம இருக்கிறதுக்கு வண்டி குறைச்சலா இருக்கு, சாக்கு பற்றாக்குறையா இருக்குன்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
எடை போடுறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தயங்குறான். அங்கே இருக்கிற பிரமுகர்கள் நாங்கள் தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறோம், எங்களுக்காக தான் இந்த லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, இந்த சென்டர் எங்களுக்காக தான் அமைஞ்சிருக்கு, அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆளுங்கட்சிக்காரவங்க சொல்கிறாங்க. அதனுடைய எதிரொலி தாங்க இன்னைக்கு வந்து பணம் கொடுக்காதனால நெல் பூரா வந்து கொள்முதல் பண்ணாமல் ரோட்லையும் காட்டுலையும் கிடக்குதுங்க.
வேர்வை சிந்தி படாத பாடுபட்டு கடனை உடனே வாங்கி விளைவிச்ச பயிறு கண்ணு முன்னாடி வீணா போறதை பார்த்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க விவசாயிகள். அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு stalin அரசு நடவடிக்கை எடுக்குமா?
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.